மகாராஷ்டிர மாநிலம் புனே அருகே ஏற்பட்ட நிலச்சரிவில் பலியான பதினெட்டு பேர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் மாயமான நூற்று ஐம்பத்தி எட்டு பேரின் நிலைமை என்ன ஆன்பது என்பது தெரிய வராததால் அவர்களும் மண்ணில் புதையுண்டு இருக்கலாம் என்கிற அச்சம் எழுந்துள்ளது. கடந்த சில நாட்களாக மகாராஷ்டிர மாநிலத்தில் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் புனே அருகே உள்ள மலின் கிராமத்தில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் நாற்பத்தி எட்டு வீடுகள் முற்றிலுமாக சேற்றுக்குள் புதைந்ததால் அந்த வீடுகளில் இருந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக மண்ணில் புதைந்து உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் தற்போது தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை பதினெட்டு பேர் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. புதையுண்ட வீடுகளில் வசித்த நூற்று ஐம்பத்தி எட்டு பேர் கதி என்னவென்று இதுவரை தெரிய வராததால் அவர்களும் மண்ணில் புதையுண்டு உயிரிழந்திருக்கலாம் என்கிற அச்சம் எழுந்துள்ளது. இதற்கிடையே மீட்பு நடவடிக்கைகளை நேரில் கண்காணிக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவிட்டதை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளார்.